தம்பி கரிகால் பாண்டியன் வந்திருக்கிறான் இமானுவல் சேகரன் தாண்டா எனக்கு பார்க்கன் சென்ற கூட்டத்தில் என் தம்பி பேசினான் கரிகால் பாண்டியன் பேசினான் ஒரு கூப்பிட வச்சு திராவிட கூட்டத்தை திருப்பி அனுப்பக்கூடிய நாளை காலத்தை நான் தமிழர்கள் நிலத்தில் உருவாக்கி இருக்கிறது அதை செய்து பிடிக்காமல் நாங்கள் மரணிக்க மாட்டோம் தமிழர்கள் நாங்கள் உலகத்தின் ஐந்தாவது பெரிய கப்பல் படை உலகத்தின் ஆறாவது பெரிய விமானப்படை இரண்டு படைகளை வைத்துக் கொண்ட தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் இந்த நாட்டின் மத்திய அரசை வேடிக்கை பார்க்க இந்த மானங்கட்ட கட்ட திராவிட அரசை கண்டித்து தான் இங்கே மீனவ போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது சின்ன நாடு குட்டி நாடு காரி துப்பினால் எழ முடியாது எத்தனை ஆண்டு காலம் இந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கிறது தமிழ்நாட்டின் திராவிட மாடல் முதலமைச்சர் இரண்டு பேருக்கு தன் கடிதம் எழுதவில்லை. ஒண்ணே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இரண்டு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் ரெண்டு பேருக்கு தான் அவர் கடிதம் எழுதறார். அறிவீர்களா? லே ரெண்டே ரெண்டு மீனவன் ரெண்டே ரெண்டு மீணவன் கேரளத்திலே சிறைபிடிக்கப்பட்டபொழுதே விட்டாலி ராணுவத்தர் சிறைபிடிக்கப்பட்டபொழுதே மானமனயத்தான் சரியான பதிலடி கொடுத்தான். பாராளுமன்றம் முடங்கியதே கேரள சட்டமன்றம் கொதித்திருந்ததுதே

என் யாருமே சகோதரர் வந்திருக்கிறார் பாண்டியன் மூர்த்தி பேராசிரியர் புரட்சி ஆறுமுக தேவர் எல்லாரும் நாங்கள் தமிழர்களாக வந்திருக்கிறோம் பிள்ளைகளாக வந்திருக்கிறோம் எங்கள் பெரும் பாட்டன்களை அத்தனை பெரும் பாட்டன்களாக இருக்கிறார் ஒரு தலைமுறை சீமான் உருவாக்கி விட்டான் பத்திவத்தில் பயணிப்போம் நாங்கள் பக்திங்க எங்களை வழியாக்கியா இருக்கலாம் அம்பேத்கார் எங்களை வழியாக்கியா இருக்கலாம் சுபாஷ் எங்களை இருக்கலாம் பெரும்புடுகு முத்திரை தாண்டா எனக்கு பாட்டன் ராஜராஜ சோழன் தாண்டா எனக்கு பாட்டன் இமானவன் சேரன் தாண்டா எனக்கு பாட்டன் காகிதம் மில்லத்து தாண்டா எனக்கு பாட்டன் என்று முழங்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டத்தை சீமான இடத்துல உருவாக்கி விட்டான் திராவிட பன்றிகளுக்கு அச்சம் ஏற்படுத்தி விட்டது சென்ற கூட்டத்தில் என் தம்பி பேசினான் கரிகால் பாண்டியன் பேசினான் ஒரு கூப்பிட வச்சு வந்து திராவிட கூட்டத்தை திருப்பி அனுப்பக்கூடிய நாளை காலத்தை நான் தமிழர் நிலத்தில் உருவாக்கி இருக்கிறது அதை செய்து முடிக்காம நாங்கள் மரணிக்க மாட்டோம் மாண தமிழர்கள் நாங்கள் எத்தனை ஆண்டு காலம் இறையாண்மை மீது இந்திய இறையான் மீது போர் தொடுக்கிறான் சிங்கள இனவாத பேரரசு பேரரசு சிறிய அரசு சிங்கள இனவாத அரசு இறையாண்மை சாவர்கிட்டி ஆன்மை இன்டகிரிட்டி மேல அடிக்கிறான்டா வேடிக்கை பார்க்குது இந்திய பாராளுமன்றம் இந்திய பாராளுமன்றம் வேடிக்கை பார்க்குது ஏன் ஒருவனும் அங்கே இல்லை தமிழனுக்கான பிரதிநிதிகள் அங்கே இல்லை எங்களை ஒருத்தர் அமைச்சு போடுற ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர் சரி நான் தமிழர் கட்சி பிரதிநிதியும் சரி இவர்களை விட்டு ஆட்டுவோம் நாங்கள் எங்களை அமைச்சுவாரு நான் இன்றும் தஞ்சை பாராளுமன்றத்துக்கு எவனாலும் ஒரே ஒரு பிரதிநிதியா மாண தமிழர்களை ஒரே ஒரு நீங்கள் பிறந்த இனத்திற்காக வாக்களித்து எங்களை போன்ற இந்த மண்ணை மக்களை நேசிக்கூடிய ஒருவனை உங்கள் உறுப்பினராக நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் அது சரியாக இருக்கும் நீங்கள் அனுப்பியவர் எல்லாமே ராட்டி தட்டக்கூடியவன் சாணி தட்டக்கூடியவன் அது திராவிட சாணி தட்டக்கூடியவன் இவன் நீ அனுப்பின விளங்குமா இது உனக்கு இது விளங்குமா இந்த நிலை மாறணும் அதுக்கு ஒண்ணுதான் இருக்கு நாம் தமிழராக இணைந்து தேர்தல்களை திரணிக்கணும் அரசியல் மிக வலிமையானதே புரட்சியாளர் அண்ணா அம்பேத்கர் அதை அடைந்தால் அத்தனை இழகுவானதை என்னுயிரண்ணன் செந்தமிழ் சீமான் அந்த ஆட்சி அதிகாரத்தை எம்மை போன்ற பிள்ளைகளிடத்தில் தந்துவார்கள் நடக்கிறது வேற நடத்தை காட்டுவோம்டா நாங்க சும்மா இல்ல நெய்தல் படை என்ற ஒரு படையை உருவாக்குவது ஒரே ஒரு நாள் ஒரு இரவாது ஒரு பகலாவது சீமானை முதலமைச்சராக வைத்து விட்டு சரியான தொட சொல்ற தொட சொல்லு மானங்கற்ற ஒன்றிய அரசு பிஜேபி காரம் போடுவான் மாநாடு கடல் தாமர கக்கு தாமரன்னு அதிகாரம் வாங்கிட்டே இருக்கு குஜராத் மீனவனை பிடித்தால் விரட்டி பிடிக்கிற இந்திய கடலோர காவல் படை பாகிஸ்தானை விரட்டி பிடிக்கிற இந்திய கடலோர காவல் படை புத்திக் கொண்டிருக்கிறது நிலத்திலே வங்க கடலே சேது கிழவன் வங்க கடலே எனது பாட்டன் கங்க கடலை என்ன பிடிக்கிருக்கு கட்ட தேசியம் என்ன தேசியம் என்ன தேசியம் நான் தமிழ் நேஷனல் அவர் தெலுங்கு நேஷனல் மராட்டி நேஷனல் குஜராத் நேஷனல் பஞ்சாப் நேஷனல் ஒரியா நேஷன் வி ஆல் ஆர் லிவிங் இன் இந்தியா நாங்கள் முதல்ல தமிழர்கள் அப்புறம் தான் இந்தியா எங்கள் அண்ணன் சொல்லுவார் முதல்ல உங்கள் அம்மாவுக்கு ஆத்தாளுக்கு மகனா இரு அப்புறம் போடாவும் மரு மரும மாமியாளுக்கு மருமனா போ நான் தமிழன் என் நாடு தமிழ்நாடு என் மொழி தமிழ் மொழி என் அரசியல் தமிழ் அரசியல் இதுக்கு அப்புறம் தான் எந்த கூந்தலா இருந்தாலும் இதுக்கு அப்புறம் தான் இந்த நிலைய கொண்டு வரணும் கதிர சும்மா சும்மா ஏண்டா சின்ன இதா இருந்தாலும் சீமான பத்தி அவதூறு அண்ணன போட்டுக்கிட்டே இருந்த பஞ்சம நிலம் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் பறையனுக்கு பறையன் தான் பேசுவான் இல்லடா வந்து விழுந்தாம்பாங்க திருப்பூர்ல அத்தனை பேரும் நாடாறு உடையாறு கவுண்டாறு செட்டியார் கோனாறு முத்திரையாறு முதலியார் எல்லா தமிழர்களும் பஞ்சமி நிலம் என் குடி தமிழ் குடிக்கான நிலம் அதை மீட்டு தாடா திராவிட பண்டிகை இளைய ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்கி போ நாங்கள அதை சாய்த்து காப்போம் என்று ரெண்டு முளைக்கணும் என்ன சிக்கல்னா எல்லாம் சரி தமிழனுக்கு தேர்தல் நேரத்தில் கையை லேசாக இழுக்கும் ஐநூறு தர்றானா ஆயிரம் லேசாக இழுக்கும் அவனுக்கு அந்த நடுக்கத்துக்கு தான் மருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் நான் எப்படி இவன் போட்டு கோழி பிரியாணி கொடுக்குறானோ அப்படியே நடுக்கும் இழுக்கும் பச்சை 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 பச்சைன்னு இழுக்கும் அதில் சாதி மதமாக கிடையாது ரோஹி எல்லா பயலுக்கும் எல்லா சாதிக்கும் அந்த கையில் இருக்கும் இழுத்தும் நோட்டை வாங்கி உள்ள போட்டு சனியை குத்தி விடுறான் திமுக முடிஞ்சு தைரியம் தைரியம் ஒரு விழுக்காடுபாடு தமிழ்நாட்டில் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மரியாதை துறையா சட்டநாதன் கமிஷன் எடுக்கிறப்ப கருணாநிதி சாதிர் பயிர் என்னது தெலுங்கு சின்ன மேளம் இன்னைக்கு அது என்னது இசை வேளாளர் என் பாட்டை எங்க அப்ப ஒருவனாவது இசையில எதிராக வேளாண்மை கேட்டிருந்தாலும் இன்னைக்கு அவன் ஆண்டு முடியாது

என்னை நான் அவனுக்கு தலைமை தாங்குவதற்கு தலைமை ஏற்பது தகுதி இருக்குடா அப்பங்கிறவன் பெத்தவனாக இருக்கணும் தலைவங்கிறத்தவனாக இருக்கணும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்